எலுமிச்சை ஊறுகாய் ஒரு துண்டு இருந்தால் போதுங்க. தட்டு நிறைய சாதம் வச்சாலும் காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாத இந்த எலுமிச்சை ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எலுமிச்சை ஊறுகாய் செய்யறதுக்கு நான் ஒரு 30 போல் எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கிறேங்க. நல்லா பழுத்த எலுமிச்சம்பழமாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4-5 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பீங்கான் ஜாடியில் சேர்த்துட்டு நல்லா உப்பு சேர்த்து 2 நாளைக்கு அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி கரண்டியில் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாகி வரும். 2 நாளைக்கு அப்புறமா ஊறுகாய் போடுற டைமில் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த அளவுக்கு மிளகாத்தூள் வேணுமோ அது சேர்த்து நல்லா மறுபடியும் கலந்து விடுங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ ஊறுகாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் 2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயத்தை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடுகு வெடித்து வெந்தயம் செவக்க வரைக்கும் நல்லா வறுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குங்க. ஊறுகாய் செய்கிறதுக்கு எப்பவுமே கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் இரும்பு வடைச்சட்டி தாங்க எடுத்துருக்கிறேன். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறமா கருவேப்பில் இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்கிற எலுமிச்சம்பழம் அந்த மிளகாத்தூள் மிக்ஸை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை எல்லாமே சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, கடுகு வெந்தயத்தை, அந்த பவுடர், அப்புறமா பெருங்காயத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15லிருந்து 20 நிமிஷம் வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ரொம்ப விட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்கும். அதனால் அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு மேலே வந்துடும். இந்த மாதிரி ஸ்டேஜுக்குங்க கிட்டத்தட்ட ஒரு 20-25 நிமிஷமாவது ஆகும். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சின்ன துண்டு வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா ஆற வச்சு பீங்கான் ஜாடியில் சேர்த்துக்குங்க. இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாதுங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலில் கைப்படாமல் தண்ணி படாமல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வருஷம் வேணாலும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. கெட்டே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.